சமூக சேவை செய்கிறவங்களும் மலையக மக்களை எழுச்சித்தனமா பேசி ஒரு வணக்கம். நேரலை மூலமாக உங்களுக்கு தெரியும், ஹட்டன் மாநகர
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் ஃபினான்ஸிடமிருந்து.
අනේ අර උනස පොල්ල තිබ්බා. මං අර තව එකට කියලා.
இது ஒரு மலையக மக்களின் எழுச்சிக்கான ஒரு கண்டன போராட்டம். அதாவது எங்களுடைய மலையக மக்கள் எதற்காகவும் தாழ்ந்து போனவர்கள் அல்ல, சளைத்தவர்கள் அல்ல. நாங்கள் உழைச்சி நாங்கள் சாப்பிட்றோம். மலையக மக்களுக்கு கஷ்டம் பிரச்சனை இருக்குது, கண்டிப்பாக அது இருக்குது, இல்லாமல்ல. ஆனாலும் நாங்கள் ஒருவேளை சாப்பாடானாலும் நாங்கள் உழைச்சி அதை நாங்கள் சாப்பிட்றோம். எந்த ஒரு மனிதனுக்கும் சாதாரணமாக சொல்ல போனால் மலையகத்தை தவிர்த்து பிரச்சனைகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது. ஆனால் ஒன்று சொல்கிறேன் என்னன்னு கேட்டால், இந்த மலையக மக்களை யாரும் இழிவுபடுத்தி பேசாதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்கிது வார்த்தைன்னு சொல்லி சமூக வலைதளங்கள், டிக்டாக், அதில் இதுலன்னு பொது இடங்களில் மக்களை எதுவும் பேசாதீங்க, இழிவுபடுத்த. அதாவது எங்களை தாழ்த்துற இருநூறு வருட காலமாக நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இருநூறு வருட காலத்தை தாண்டி வந்துக்கிட்டு இருக்கோம். ஏன் இன்னும் இப்படி இருக்கீங்க? ஏன் மாற மாட்டேங்கிறீங்க? நாளைய சமுதாயம் எப்படி எழும்பி வரும்? இன்னைக்கே நீங்கள் மலையகத்தை தாழ்த்தி தாழ்த்தி பேசும் பொழுது நாளைய சமுதாயம் எப்படி எழும்பும்? எங்களால் முடியாதது ஒன்றும் இல்லையா? எங்களுடைய மலையகத்தில் வக்கீல்ல இருந்து எல்லாமே இருக்காங்க, நல்லா படித்த டாக்டர்ஸ்லேருந்து எல்லாமே இருக்காங்க. எங்கள் மலையகம், நானும் ஒரு மலையகச்சி அப்படிங்கிறதுல சொல்கிறேன், தயவு செய்து மலையக மக்களை எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இழிவுபடுத்தி பேச வேணாம். வார்த்தை பிரயோகம் ஒவ்வொரு இடத்துலையும் அவசியம். அது நாங்கள் எங்களுக்கு தன்மானம் இருக்குது, எங்களுக்கு எல்லாமே இருக்குது, நாங்களும் வாழ்கிறோம், நாங்களும் இந்த இலங்கையை சேர்ந்தவங்க தான். ஏன் இழிவுபடுத்துறீங்க? எல்லாரும் பொதுமக்கள் தானே, ஏன் இழிவுபடுத்தி பேசுகிறீங்க? தயவு செய்து எல்லாருக்குமே ஒரு வேண்டுகோள் அப்படின்னு சொன்னால், இனி வரும் காலங்களில் எங்களுடைய மலையக மக்களை எந்த ஒரு காரணத்துக்காகவும் எந்த ஒரு விடயத்துக்காகவும் இழிவுபடுத்தி பேசாதீங்க. தயவு செய்து இது ஒரு எச்சரிக்கையாக கூட இருக்கலாம். இனி இப்படிப்பட்ட வார்த்தைகளை விட்டு எழு எழும்பாதீங்கன்னு சொல்லிக்கிறோம்.
මේ උද්ඝෝෂණය සිදු වෙන්නේ දැන් වතුකරු කම්කරු ඉන්නවනේ. ඒවා හිරියර බාධා කරලා කතා කරන්න එපා. පරිශෝෂණයෙන් කතා කරන්න එපා. දැන් තියෙන තත්ත්වයට අපි දන් දෙන්න මිසක් හොරු නෙවෙයිනේ අපි. මේ රටේ ඉන්නේ මේ වතුකරු ජනතා ඉඳලා තමයි දැනට මේ Sri Lanka කියන තත්ත්වයට ගොඩක් වෙලා තියෙන්නේ. අපේ වත්කරු කම්ක ඉඳලා තමයි. උන්ට කරදර කරලා හිරියර කරලා පරිශෝෂණය කරලා බනින්න එපා. අපිත් හොඳ පුද්ගලයෝ. අපි මෙතන ඉඳලා තමයි ගොඩක් දරුවන් මෙතන යන්නේ. වතුකම් කරු ඉඳලා තමයි ගොඩක් දේවල් වලින් ඉගෙනගෙන හොඳට යන්නේ. ඒ හින්දා වතුකරුකම් කරුණ බනින්න එපා. අවුරුදු එකසිය පනහක් වෙනවා මේ රට දැනට ලොකු තැනට ඉන්නේ මේ වතුකරුන්ම තමයි. ඒ හින්දා තමයි ඒ හින්දා ඒ ජනතාවන්ට ගොඩක් ඉල්ලීමෙන් කරන්නේ කරුණා කරලා බනින්න එපා. හිරිහැර කරන්න එපා. පොඩ්ඩක් දේවල් ඉගෙන ගන්න. දැන් තියෙන තත්ත්වය අපි රට දැන පාලනය වෙන්නේ අපි වත්කරු මෙතන ඉඳලා තේ රබර් වෙනි වතුකම්කරු මිනිස්සු හින්දා තමයි.
இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கமானது எமது மலையக மக்களை தரைக்குறைவாக பேசும் இந்த சமுதாயத்துக்கு மத்தியில், ஏன்னா மலையகத்திலிருந்து மலையகத்தில் வாழ்ந்து கொண்டு எமது மலையக மக்கள்களை தரைக்குறைவாக பேசும் சில உறவுகள் இங்கே இருக்காங்க. அவ்வாறான மலையக மக்கள்களை தரைக்குறைவாக எந்த ஒரு இடத்திலையும் உபயோகப்படுத்த. இதுக்கு முன் நாங்கள் நினைக்கிறோம் மூன்றாம் மாதம் வாக்கில் ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சி தலைவரிடம் எமது மலையக மக்கள்களை தரைக்குறைவாக பேசுவதற்கான சட்ட நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் ஒரு மனுவை வந்து அவங்களுக்கு தாக்குதல் பண்ணியிருக்கோம். அது அது தாக்குதல் பண்ணி இன்னும் எமது சமுதாயத்தை வந்து வார்த்தைகளால் கஷ்டப்படுத்தி கொண்டு தான் இருக்காங்க. இங்கே கூட இப்போ இந்த சமுதாயத்தில் மலையகத்திலிருந்து இவ்வளோ பேர் தான் நினைக்காதீங்க, வர்றதுக்கு பயந்துக்கிட்டு மிரட்டல் பல மிரட்டல்களும் வந்து கொண்டிருக்கிறது இந்த போராட்டத்துக்கு. ஆனாலும் இந்த மிரட்டல்களையும் எதிர்த்து நாங்கள் இங்கே வந்து போராட்டம் பண்ணுறோம்னு சொன்னால் எங்களுடைய மலையக மக்களுடைய எதிர்காலத்தில் இப்போ இருக்க மலையக மக்களை வாழ்ந்து முடிச்சிட்டோம். இனி வரும் எதிர்காலம் சரி ஒரு சிறந்த மலையக பிரஜையாக வாழ வேண்டும், தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும். எந்த ஒரு சமூக நல அமைப்பாக இருக்கட்டும், எந்த ஒரு சமூக சேவை செய்யும் போதும் எமது மலையக மக்களை தரைக்குறைவாகவோ இல்லை ஏழ்மைப்படுத்தியோ அவர்கள் காணொலி மூலமாக காமித்து எம் மக்களுக்கான உதவிகளை செய்ய தேவையில்லை. உங்களால் செய்ய முடியுமா இருக்கும் போது ஒரு பாடசாலைக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு வறுமை குடும்பத்துக்காக இருக்கட்டும், செய்யும் போது அந்த காணொலிகளை சிறந்த முறையில் எடுத்து பதிவேற்றம் செய்யுங்க. எமது மலையக மக்கள்களை கீழ்த்தனமான ஒரு காணொலிகளை பதிவேற்றம் செய்து சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டாம் என்ற ஒரு போராட்டமாகத்தான் இந்த போராட்டம் நடக்குது. இவ் இவ்வாறான பதினெட்டாம் தேதி நான் நினைக்கிறவள நம்முடைய ஏர்போர்ட்டில் உங்களுக்கு தெரியும், பதினெட்டாம் தேதி ஒரு சாதனையாளர் வர்றாரு. அந்த லெக்கில் வந்து இவ்வாறான மீடியாங்கள் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அந்த லெக்கில் ஒரு பெண்மணி, அவங்களுடைய பேர் குறிப்பிட விரும்பலை நாங்கள் இங்கே, ஏன்னு சொன்னால் அவங்களுக்கும் பிள்ளைங்க இருக்குது, எதிர்காலத்தில் வாழ்க்கை இருக்குது, அதனால சொல்ல விரும்பாதனால அவங்க சொல்கிறாங்க மலையக மக்கள் ஒரு தாழ்த்தியான ஒரு வார்த்தையை அங்கே பயன்படுத்துகிறாங்க. அதுக்கான பல எதிர்ப்புகளை நாங்கள் சமூக வலைத்தளத்தில் பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். சமூக வலைத்தளத்தை பதிவேற்றம் பண்ணாலும் எங்களுக்கு பல எதிர்ப்புகளும் வந்திருக்கு. இவ்வாறான ஒன்று மலையக மக்கள்களை எதிர் தவறுதலாக பேசும்போது அதை வந்து தட்டி கேட்கும்போது எங்களுக்கான எதிர்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு நாங்கள் பயப்பட போகிறதில்லை. எங்கள் மலையக மக்களை பேசும்போது நாங்கள் வந்து கண்டிப்பாக அதுக்கான குரலை நாங்கள் பதிவேற்றம் பண்ணுவோம்.